ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 13வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய அருள் பெற்றவர் ராமானுஜர் என்பதை திருவரங்கத்தமுதனார் நமக்கு உணர்த்துகிறார். உடனே ஒரு கேள்வி வந்துடும். போன 12ஆம் பாட்டுல திருமழிசை பிரானின் அருள் பெற்றவர் ராமானுஜர்னு காட்டினார். அப்ப திருமழிசை பிரானுக்கு அடுத்து யார் வரணும்? நம்மாழ்வார். ஆனா நம்மாழ்வாரத்தான் முன்னாடியே பாடியாச்சே. மாறன் அடிபணிந்து உய்ந்தவன்னு முதல் பாசுரத்திலேயே நம்மாழ்வார் வந்து விட்டார். அப்ப குரோனாலஜி படி அடுத்து பார்த்தா நம்மாழ்வாருக்கு அடுத்து குலசேகர பெருமாள். அப்ப திருமழிசை பிரானுக்கு அடுத்ததாக குலசேகர பெருமாள் அருள் பெற்றவர் ராமானுஜர்னு தான் பாடியிருக்கணும். ஆனால் திருமழிசை பிரான் அருள் பெற்றவர்னு 12ஆம் பாட்டுல சொல்லிட்டு நம்மாழ்வார முதல் பாட்டிலேயே சொல்லியாச்சு, அவரை விட்டுடுங்கோ. நேரா 13ஆம் பாட்டுல தொண்டரடி பொடியாழ்வாருக்கு வந்து விட்டாரே அமுதனார். என்ன காரணம்னா வியாக்கியானத்திலே பிள்ளைலோகம் ஜீயர் ரசிக்கிறார். திருமழிசை பிரான் மக்களுக்கு முக்கியமா என்ன உபதேசம் பண்ணார்னா, பிராட்டியின் கேள்வனான பெருமாளை மட்டுமே வழிபடுங்கள், ஏகாந்த பக்தி, பெருமாளை மட்டுமே வழிபட வேண்டும்ங்கிறத ரொம்ப வலியுறுத்தினார். மறந்தும் புறந்தொழா மாந்தர் என்ற நிஷ்டையை உலகுக்கு உபதேசித்தவர் திருமழிசை பிரான். ஆனா இந்த மறந்தும் புறந்தொழாமைன்னு இருக்கே, இதன் உச்சந்தொட்டவர் யாருன்னா தொண்டரடி பொடியாழ்வாராம். அதனால அவர் ஞாபகம் வந்துருத்தான். எப்படி உச்சந்தொட்டார்னா, திருமழிசை பிரான் பெருமாளை மட்டுமே வணங்குவேன், வேற யாரையும் வணங்க மாட்டேன்னார். தொண்டரடி பொடியாழ்வார் அந்த பெருமாள்லயே ஸ்ரீரங்கநாதனை மட்டுமே வணங்குவேன், வேறு யாரையுமே வணங்க மாட்டேன்னு ஒரு உயர்ந்த நிஷ்டை. அவரைத்தான் மிகச்சிறந்த கற்புக்கரசி பதிவிரதைம்பா. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் திருவரங்கநாதன் மட்டுமே, பெரிய பெருமாள் நம்பெருமாள் மட்டுமே, ஸ்ரீரங்கத்தை தவிர வேற திவ்ய தேசத்தையே பாடாதவர் தொண்டரடி பொடியாழ்வார். அப்போ மறந்தும் புறந்தொழாதவர் திருமழிசை பிரான்னா, மறந்தும் ஸ்ரீரங்கநாதனை தவிர யாரையுமே தொழாதவர் தொண்டரடி பொடியாழ்வார். அதனால திருமழிசை பிரானை சொல்லிட்டு நேரா அடுத்த பாட்டுல தொண்டரடி பொடியாழ்வாரை சொல்லி தொண்டரடி பொடியாழ்வாரின் அருள் பெற்றவர் ராமானுசர் என்று காட்டுகிறார் திருவரங்க தமுதனார் ராமானுச நூற்றந்தாதியின் 13வது பாசுரம். செய்யும் பசும் துளவ தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறை தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கு அணியும் பரன் தாழ் அன்றி ஆதரியா மெய்யன் இராமானுசன் சரணே கதிவேறு எனக்கே. செய்யும் பசுந்துளவ தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கு அணியும் பரன் தாளன்றி ஆதரியா மெய்யன் இராமானுசன் சரணே கதிவேறு எனக்கே. இப்போ தொண்டரடி பொடியாழ்வாருடைய பெருமைகளை எடுத்து காட்டுகிறார் திருவரங்க தமுதனார். தொண்டரடி பொடியாழ்வார் எப்படிப்பட்டவர்னா, செய்யும், செய்யும்னா தன் கைப்பட செய்த, தான் தொடுத்தேன்னு அர்த்தம். அவர் நிறைய மாலைகள் தொடுத்து பெருமாளுக்கு சமர்ப்பித்தவர். ஸ்ரீரங்கத்துல தொண்டரடி பொடியாழ்வார் ஒரு நந்தவனம் அமைத்து துளசி மாலை, புஷ்ப மாலை எல்லாம் தானே தொடுத்து பெருமாளுக்கு சமர்ப்பிச்சாராம். அப்ப செய்யும் இன்னொருத்தரை விட்டு பூக்கட்ட சொல்லி அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தவர் அல்லர். செய்யும் தான் கைப்பட செய்த, தான் கைப்பட தொடுத்த பசுந்துளவ. அந்த மாலைகள் எப்படிப்பட்டதுன்னா, துளவம்னா திருத்துழாய் துளசின்னு அர்த்தம். பசும் துளவனா பசுமையான துளசி தளங்கள். பெருமாளுக்காக பெருமாள் உகப்பதுங்கிறது திருத்துழாய் துளசி. அப்ப பெருமாள் பார்த்தாலே சந்தோஷப்படும்படி பசுமையான பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய பசும் துளவ, அந்த கண்ணுக்கே அவ்வளவு இனிமையா இருக்குமா பெருமாளுக்கு. அந்த நறுமணமும் போக்கியம்ங்கிறது அப்புறம். தொண்டரடி பொடியாழ்வார் துளசி மாலையோடு வருகிறார்னா பெரிய பெருமாள் அங்கேருந்து சயனிச்சுட்டே பாப்பாராம். ஆஹா, துளசி நறுமணம் வந்துருத்து, தொண்டரடி பொடியாழ்வார் மாலையோடு வருகிறார். பார்த்தா அந்த மாலையே அவ்வளவு அழகா இருக்குமா. அதான் செய்யும் தன் கையால் தொடுத்த பசுந்துளவ, பசுமையான துளசி, நறுமணம் வீசக்கூடிய துளசி தளம். அதனாலே தொழில் மாலையும், தொழில்னா வேலைப்பாடுகள்னு அர்த்தம். தொழில் மாலைனா அழகான வேலைப்பாடுகள், அலங்காரத்தோடு கூடிய மாலைன்னு அர்த்தம். பெருமாள் வைகுண்டத்துல வைஜெயந்தி வனமாலைன்னு அணிந்திருப்பார். அந்த வைஜெயந்தி வனமாலை எத்தகைய வேலைப்பாடுகளோடு இருக்குமோ அவ்வளவு செம்மையாக தொடுப்பாராம். அதான் தொழில் மாலை, சாதாரண மாலை இல்ல. தொண்டரடி பொடியாழ்வாருக்கு அடையாளமே என்னன்னா அந்த மாலை கூடை பூக்கூடை தான். ஆழ்வார்கள் கோஷ்டியில தொண்டரடி பொடியாழ்வாரை அடையாளம் காண்பது ரொம்ப எளிது. யார் ஒருத்தர் பூக்கூடையோட இருக்காரோ அவர் தான் தொண்டரடி பொடியாழ்வார்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, பாட்டிலும் தன்னை அந்த மாலையோடு தான் அடையாளப்படுத்திக் கொள்கிறார் தொண்டரடி பொடியாழ்வார். திருப்பள்ளி எழுச்சியில தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடி பொடி என்றார். திருமாலையிலும் துளவ தொண்டாய தொல் சீர் தொண்டரடிப்பொடி சொல் என்று குறிப்பிட்டார். இப்படி செய்யும் பசுந்துளவ தொழில் மாலையும், இப்படி துளசி மாலை பெருமாளுக்கு சமர்ப்பிச்சவர். அந்த பூமாலை மட்டும் இல்ல, பாமாலையும் பாடினார். திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி என்ற ரெண்டு பிரபந்தங்கள் பாசுரங்களையும் மாலையாக தொடுத்தார். அதைத்தான் மேலே செந்தமிழில், செந்தமிழ்னா செம்மையான தமிழ், தெளிவாக புரியக்கூடிய தமிழ்னு அர்த்தம். தொண்டரடி பொடியாழ்வாருடைய தமிழ் இருக்கே, நாம தனியா கமெண்ட்ரி எல்லாம் கொடுக்கவே வேண்டாம், நீங்க பாட்டை கேட்டாலே புரியும். அதுதான் செந்தமிழ்ங்கிறது. இப்போ பச்சைமா மலைபோல் மேனி, பவளவாய் கமலச்செங்கண், அச்சுதா அமரரேரே, ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானேன்னு இருக்குன்னா, இதுக்கு தனியா புத்தகத்தை பார்த்து தான் அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை. பாட்டை சேவிக்கும் போதே அனுபவிக்கிறோம் இல்லையா? ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி, காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன், ஆருளர் களைகண் அம்மா அரங்கமா நகருளானேன்னு அவ்வளவு எளிமையாக பெரிய பெரிய வேத கருத்தை எல்லாம் பாடியவர். அதுதான் செந்தமிழில் பெய்யும். பெய்யும்னா உண்டாக்கியன்னு அர்த்தம். செந்தமிழில் பெய்யும்னா தமிழ்ல உருவாக்கி கொடுத்தாராம். எதை? மறை தமிழ் மாலையும். மறைனா சம்ஸ்கிருத வேதம். மறையாகிய வேதத்தின் கருத்துக்களை பெய்யும் உருவாக்கினார். எதுல? செந்தமிழில், தமிழிலே உருவாக்கி கொடுத்த மறை வேதத்துக்கு நிகரான வேத கருத்துக்களை உள்ளடக்கிய தமிழ் மாலையும் தமிழ் மாலைகளாகிய பாசுரங்கள். ஒன்று 45 பாசுரங்களை உள்ளடக்கிய திருமாலை, மற்றொன்று 10 பாசுரங்களை உள்ளடக்கிய திருப்பள்ளி எழுச்சி. அப்படிப்பட்ட பாசுரங்கள் பிரபந்தங்களை மறை தமிழ் மாலையும் தமிழ் மாலையாக பாமாலையாக சமர்ப்பிச்சார். அப்போ ஒண்ணு தொழில் மாலை, இன்னொன்னு தமிழ் மாலை. தொழில் மாலைங்கிறது அவர் வேலைப்பாடையோடு சமர்ப்பித்த துளசி மாலை. தமிழ் மாலைங்கிறது வேத கருத்தை எளிமையாக பாடி கொடுத்த திருமாலையும் திருப்பள்ளி எழுச்சியும். இன்னும் சொல்லுவா, திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதார்பா. திருமாலை அறியாதார் திருமாலை அறியாதார்னா திருமாலைங்கிறது தொண்டரடி பொடியாழ்வார் அருளிய திருமாலைங்கிற பிரபந்தம், அந்த பாசுரங்கள். அந்த திருமாலை அறியாதார் அது ஒருத்தருக்கு தெரியலன்னா திருமாலை அறியாதார் திருமாலையே தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ அதோட கான்வர்ஸ் திருமாலை அறிந்தார் திருமாலை அறிந்தார். இவர் பாடிய திருமாலையை தெரிஞ்சுட்டோம்னா திருமாலையே தெரிஞ்சுக்கலாமே. அப்ப திருமாலையை தெரிந்து கொண்டால் திருமாலையே தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட பாசுரங்களும் பாடினவர். எல்லாத்தையும் யாருக்கு சமர்ப்பிச்சார்னா அதான் பார்த்தோமே, பதிவிரதா நிட்டை கற்புக்கு அரசி. அதாவது இவர் தன் ரங்கநாதனை தவிர வேறு யாரையுமே வழிபட மாட்டார். அதனால ரெண்டு மாலைகளையும், தொழில் மாலையையும் தமிழ் மாலையையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கணியும் பரன், நேரா ரங்கநாதன் திருவடியில சமர்ப்பிச்சாராம். அந்த ஸ்ரீரங்கநாதன் எப்படிப்பட்டவர்னா பேராத சீர், சீர் என்றால் மங்கள குணங்கள்னு அர்த்தம். பேராதனா விட்டு நீங்காதன்னு அர்த்தம். பேராத சீர்னா தன்னை விட்டு நீங்காத மங்கள குணங்கள் நிறைந்தவன் ரங்கநாதன். மங்கள குணங்களுக்கு கடலாக இருக்கிறார். அந்த பேராத சீர் அரங்கத்து ஐயன். அரங்கம்னா ஸ்ரீரங்க கஷேத்திரம், ஐயன்னா தலைவன், நாதன், ராஜா, ரங்கராஜா, ரங்கநாதன். அதற்கு தமிழாக்கம் தான் அரங்கத்து ஐயன். ஸ்ரீரங்கத்துக்கு நாதனாக இருக்கக்கூடிய பகவான் இருக்கானே அவனுடைய கழற்கு, கழல்னா பாதங்கள், திருவடி, கழற்கு அவருடைய திருவடிகளுக்கு ஆபரணமாக அணியும், அணிவித்தாராம். அப்போ கழற்கு அணியும்னா ஸ்ரீரங்கநாதனுடைய திருவடிகளுக்கு ரெண்டு ஆபரணம் சேர்த்துட்டாராம். பெருமாளுக்கு ரெண்டு திருவடி இருக்கு இல்லையா, அணினா ஆபரணம். எது அணினா ஒரு திருவடிக்கு செய்யும் பசுந்துளவ தொழில் மாலையும்னு தன்னுடைய துளசி மாலையை ஒரு திருவடிக்கு சாத்தினாராம். இன்னொரு திருவடிக்கு செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும்னு திருமாலை திருப்பள்ளி எழுச்சி பிரபந்தங்களையே மாலையாக தொடுத்து இன்னொரு திருவடிக்கு சமர்ப்பிச்சாராம். ஆக பேராத சீர் மங்கள குணங்கள் நீங்காத அரங்கத்து ஐயன் ஸ்ரீரங்கநாதனுடைய கழற்கு அணியும், பெருமாளுடைய திருவடிகளிலே அணியும்னா இந்த இடத்துல அணிவித்தவர், அணிகலனாக சேர்த்தவர்னு அர்த்தம். சேர்த்தவர் யாருன்னா தொண்டரடி பொடியாழ்வார்னு பேரை சொல்லல, பரன்னு சொல்லிட்டார்.
பரன்னா ரொம்ப உயர்ந்தவர்னு அர்த்தம். இந்த பாட்டுல நல்லா கவனிங்க, தொண்டரடி பொடியாழ்வார் பேர் கிடையாது, பரன்னு மட்டும்தான் இருக்கு. ரொம்ப உயர்ந்தவர்னு மட்டும் சொல்லியிருக்கார். ஏன் அப்படி சொன்னார்னா, மற்ற ஆழ்வார்கள்லாம் பெருமாளுக்கு பக்தர்னு தங்களை அடையாளம் படுத்தி கொண்டா, அதனால அவ பேரெல்லாம் சொல்லிட்டாராம். ஆனா தொண்டரடி பொடியாழ்வாருக்கு ஏற்றம் என்னன்னா, இவர் ஒருத்தர் தான் தன் திருநாமத்திலேயே நான் அடியாருக்கு அடியவர்னு சொன்னவர். தொண்டர் அடி பொடி, தொண்டர்னா பக்தர்கள், அடினா அவளுடைய பாதங்கள், பொடி அப்படின்னா அதில் உள்ள மண் துகள், அடியார் பாதத்தில் உள்ள மண் துகள்னு தனக்கு பேர் வச்சிருந்தார். மதுரகவி ஆழ்வாரும் அடியாருக்கு அடியார் தான், ஆனா அவருக்கு திருநாமம் என்ன? மதுரகவின் தான் இருக்கு. அதுபோல நம்மாழ்வாரும் அடியாருக்கு அடியார் என்று பாடினார். ஆனா அவரை மாறன் சடகோபன் என்றுதான் பொதுவாக வழங்குகிறோம். ஆனா திருநாமத்திலேயே அடியாருக்கு அடியார்னு காட்டின ஒரே ஆழ்வார் யாருன்னா தொண்டரடி பொடி ஆழ்வார். அப்போ அந்த அடிமை தன்மையிலே, அடியாருக்கு அடியாராக இருக்கும் தன்மையிலே இவர் ரொம்ப உயர்ந்து நிற்கிறார். திருநாமத்திலேயே அதை வச்சுட்டு இருக்கார். அதனால பரன்னு இவரை குறிப்பிட்டுட்டாராம். அடிமையிலே உயர்ந்தவர்னு அர்த்தம். அப்ப பரன்னா உயர்ந்தவர். எதுல உயர்ந்தவர்னா அடியாருக்கு அடியாராக இருக்கும் பண்பிலே இவர் ரொம்ப உயர்ந்து தொண்டர் அடிப்பொடி என்றே திருநாமம் கொண்டிருக்கிறார். அந்த பரன் இருக்காரே தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார். அப்படியே ராமானுஜருக்கு வாங்க. எங்க ராமானுஜர் யாருன்னா பரன் தாளன்றி ஆதரியா. அந்த பரன் உயர்ந்த தொண்டரடி பொடி ஆழ்வார் இருக்காரே, அவருடைய தாழ் அன்றி, தாழ்னா திருவடி, தாழ் அன்றி தொண்டரடி பொடி ஆழ்வார் திருவடிகளை தவிர ஆதரியா, ஆதரித்தல்னா விரும்புதல்னு அர்த்தம். ஆதரியானா தொண்டரடி பொடியாழ்வார் திருவடியை தவிர வேற எதையுமே விரும்ப மாட்டார் ராமானுஜர். பரந்தாளன்றி ஆதரியா. அப்ப தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளையே ஆதரிப்பார், தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளையே விரும்பி வழிபடுவார். மற்றபடி பரந்தாளன்றி தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளை தவிர்ந்த மற்ற விஷயங்களை எல்லாம் ஆதரியா விரும்ப மாட்டார், நினைக்க மாட்டார். அப்படிப்பட்டவர் ராமானுஜர். தொண்டரடி பொடியாழ்வார் பாசுரங்கள்ல அவ்வளவு ஈடுபாடு. அதனாலதான் என்ன பண்ணார், தொண்டரடி பொடியாழ்வார் ஒரு பாசுரத்துல சாதிக்கிறார். வானுளார் அரியலாகா வானவா என்பராகில், தேனுலாம் துளவமாலை சென்னியா என்பராகில், ஊனமாயினகள் செய்தும் ஊனக்காரர்களேலும் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. அடியார்கள் உண்ட மிச்சப்பிரசாதம் நமக்கு கிடைத்தால் அது ரொம்ப வசத்தி, உச்சிஷ்டான்னம்ங்கிறது ரொம்ப சிறப்புன்னு காட்டியிருக்கார். அதனால ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகள் என்ற மகானுடைய போனகம் செய்த சேடம் உச்சிஷ்டான்னம் அது தமக்கு கிடைக்குமான்னு ஏங்கினார். அது அவருடைய மனைவி ஒத்துழைக்காதனால் ராமானுஜருக்கு கிடைக்காம போச்சுங்கிறது தனி சரித்திரம். பின்னாடி ராமானுஜர் சன்னியாசம் வாங்கிக்கிறார், அதெல்லாம் தனி. ஆனா போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றேன்னு அடியார்கள் உண்ட மிச்ச பிரசாதத்தை சாப்பிடுவது விசேஷம்னு தொண்டரடி பொடி ஆழ்வார் பாடினார். அது தமக்கு கிடைக்க வேண்டும்னு ராமானுஜர் ஆசைப்பட்டார்.
அப்படி அந்த பாசுரங்கள்ல அவ்வளவு ஈடுபாடு. அதனால பரந்தாளன்றி ஆதரியா, தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளை தவிர வேற எதையுமே விரும்ப மாட்டார். மெய்யன் இராமானுசன், ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா மெய்யன், சத்தியசீலர், சத்தியத்தை காப்பவர். எப்படி சத்தியத்தை காப்பாத்தினார்னா, வேதத்திலே சொல்லப்பட்ட சத்திய பொருள் அத்தனையும் சத்தியம்ங்கிறத வேதத்துக்கு யாரெல்லாம் எதிர்த்து பேசினாலோ, வேதத்துக்கு யாரெல்லாம் தப்பு சொன்னாலோ அவளையெல்லாம் வீழ்த்தி இதுதான் சத்தியம்னு வேத பொருளை காட்டினாராம். அதுவும் யார் வழியிலனா தொண்டரடி பொடியாழ்வார் வழியில தான். ஏன்னா வேதத்தை கண்டித்தவர்களை தொண்டரடி பொடியாழ்வார் கண்டித்திருக்கிறார். திருமாலையில புலையறமாகி நின்ற புத்தொடு சமணம் எல்லாம் கலையற கற்ற மாந்தர் காண்பரோ கேட்பரோ தாம் தலையறு புண்டும் சாகேன் சத்தியம் காண்மின் ஐயா சிலையினால் இலங்கை சற்ற தேவனே தேவனாவான் வெறுப்பொடு சமணர் முண்டர் விதியில் சாக்கியர்கள் நின்பால் பொறுப்பரியனகள் பேசில் போவதே நோயதாகி குறிப்பெனக் கடையுமாகில் கூடுமேல் தலையை யாங்கே அறுப்பதே கருமம் கண்டாய் அரங்கமா நகருளானேன்னு. இப்படி பகவானை பற்றி அபச்சாரப்பட்டு வேதத்துக்கு விரோதமா பேசுறவாளெல்லாம் தொண்டரடி பொடியாழ்வார் கண்டித்தார். அந்த வழியில ராமானுஜரும் தம் ஸ்ரீபாஷ்யத்திலே வேதத்தின் சரியான கொள்கையை நிலைநாட்டி கொடுத்தார். அப்படிப்பட்ட மெய்யன் ராமானுசன். அப்ப அவர் திருவடியில, தொண்டரடி பொடியாழ்வார் திருவடியில பக்தியும் கொண்டவர். அதை மெய்யாக வாழ்க்கையிலே கடைபிடித்து வேதத்தின் மெய்யான பொருளையும் காட்டியவர் அந்த ராமானுஜர் இருக்காரே. அந்த ராமானுசன் சரணே கதிவேறு எனக்கே. கதி வேறுங்கிறத வேறு கதி என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். ராமானுஜன் சரணே, ராமானுஜருடைய சரண்னா திருவடிகள்னு அர்த்தம். ராமானுசன் சரணே, ராமானுஜருடைய திருவடிகள் மட்டுமே எனக்கே, அவருடைய பக்தரான அடியனுக்கு வேறு கதி. இந்த இடத்துல வேறுனா வேற ஏதோ ஒண்ணுன்னு அர்த்தம் இல்ல, உலகத்துல உள்ள மத்த எல்லாத்த விட வேறுபட்டு சிறப்பாக உயர்ந்து விலட்சணமா இருக்கக்கூடிய ஸ்பெஷல்னு அர்த்தம். சிலர் சொல்லுவா இல்லையா, நாங்கெல்லாம் வேற மாதிரிம்பா, அப்படின்னா அது ரொம்ப ஸ்பெஷல்னு அர்த்தம். வேற சிறப்பானது, மத்ததை விட வேறுபட்டதுன்னு அர்த்தம். அது போல ராமானுசன் சரண், ராமானுஜர் திருவடிகளே இருக்கே எனக்கே, அவரையே பணிந்த எனக்கு வேறு கதி, வேற லெவல் கதி, அதுதான் வேறுபட்ட கதி, அதுதான் சிறப்பான கதி. அப்படி ராமானுஜர் திருவடிகளே கதி என்றால் அடைய வேண்டிய இலக்கு, புகழ் அனைத்துமாக ராமானுஜர் திருவடிகளே இருக்கிறது என்பதை இந்த பாசுரத்தில் காட்டிக் கொடுக்கிறார் திருவரங்கத்தமுதனார். அப்போ பாசுரத்தின் திரண்ட பொருள், திருவரங்கநாதன் திருவடிகளிலே ஒருபுறம் அழகான வேலைப்பாடுகளோடு கூடிய பசுமையான துளசி மாலையும், மறுபுறம் செந்தமிழிலே வேத கருத்துக்களை பாடிய இனிமையான தமிழ் பாமாலைகளையும் ஆபரணங்களாக சமர்ப்பித்தவர் தொண்டரடிப்பொடியாழ்வார். அந்த தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளை மட்டுமே விரும்பக்கூடியவராக, அவர் சொன்ன வார்த்தைகளை சத்தியமாக கடைபிடித்தவராக இருந்தவர் ராமானுசர். அந்த ராமானுஜருடைய திருவடிகளே நமக்கு சிறப்பான கதியாக, புகழாக, இலக்காக அனைத்துமாக இருக்கின்றன என்பது பாசுரத்தின் கருத்து. செய்யும் பசுந்துழவர் தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கணியும் பரந்தாளன்றி ஆதரியா மெய்யன் இராமானுசன் சரணேகதி வேரெனக்கே. அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: The great Thondaradippodi Azhwar offered good Tulasi garlands and garland of Tamil verses equivalent to Vedas to the lotus feet of Lord Ranganatha as ornaments. Ramanuja, who doesn't love anything other than Thondaradippodi Azhwar's feet, is my special refuge என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் வரிசைப்படி ஏற்கனவே திருமழிசைப்பிரான பாடியாச்சு. நடுவுல தொண்டரடிப்பொடியாழ்வார் வந்தார். மறுபடியும் அங்கேயே போனா அடுத்து நம்மாழ்வார் வரணும். நம்மாழ்வார மாறன்னு சொல்லி முதல் பாட்டிலேயே குறிப்பிட்டாச்சு. அப்போ அவருடைய சிஷ்யர் மதுரகவிகளும் நம்மாழ்வாரோடையே சேர்ந்துருவார். அதற்கு அடுத்தபடி ஆழ்வார்கள்ல யார் வருவார்னா குலசேகர பெருமாள், ராம பக்தரான குலசேகர பெருமாள். குலசேகர பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் என்ன தொடர்பு? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
செய்யும் பசுந்துளவ தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் செய்யும் பசுந்துளவ தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீரரங்கத்தையன் கழற்கணியும் பரந்தாளன்றி ஆதரியாமேயன் பேராத சீரரங்கத்தையன் கழற்கணியும் பரந்தாளின்றி ஆதரியாமேயன் ராமானுசன் சரணே கதி வேறெனகே. ராமானுசன் சரணே கதி வேர் எனக்கே.